நமது பண்ணையில் கடினமாக உழைத்துக் கொண்டிருக்குமா அன்பு பச்சை ஏனென்றால் அவன் என் கண்ணுக்குள்ளே வைக்கும் போது அவன் வெயிலில் நடக்க விடாமல் அவனுக்கு ஒரு புல்லட்டு வாங்கி கொடுத்து பேண்ட் செட்டும் வாங்கி கொடுத்து ஒரு தொப்பியும் வாங்கி கொடுத்து போட்டு அவனை அழகு பார்க்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அதுபோக

ஹே அந்த டீச்சர் டா அப்படின்னு காய்கள் க நடலம் பறந்துட்டாரு என்ன அப்படி நடனலாம் வந்துட்டு